ஆசீர்வாதங்களை பகிர்ந்து கொள்வோம், பயப்படாதே. ரூத் 2:4. அப்பொழுது போவாஸ் பெத்லெகேமிலிருந்து வந்து அறுக்கிறவர்களை பார்த்து, கர்த்தர் உங்களோட இருப்பாராக என்றான். அதற்கு அவர்கள், கர்த்தர் உம்மை ஆசீர்வதிப்பாராக என்றார்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படி வாழ வேண்டும், எப்படி ஒருவரை ஒருவர் வாழ்த்துதல் சொல்ல வேண்டும் என்பதற்கு இந்த வசனம் ஒரு ஆதாரமாக உள்ளது. இந்த சம்பவம் புதிய ஏற்பாட்டில் இயேசு வந்த பிறகு நடந்தது அல்ல. இயேசு வந்த பிறகே பிறரையும் தன்னை போல அன்பு செய்ய வேண்டும் என்ற பிரதான கட்டளையை நமக்கு வைத்து போனார். ஆனால் அவர் வருவதற்கு முன் பழைய ஏற்பாட்டு காலம் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்ற யூத கோட்பாட்டு காலமாக இருந்தது. இப்படிப்பட்ட காலத்திலும் போவாஸ் என்ற தேவ மனிதன் எவ்வளோ அதிகமாக இயேசுவின் அன்பை வெளிப்படுத்துகிறவனாக இருந்திருக்கிறான் என்று பாருங்கள். பழைய ஏற்பாட்டில் போவாஸை குறித்து சொல்லும்போது இயேசுவுக்கு ஒப்பிட்டு சொல்வது உண்டு. அவன் திக்கற்ற பிள்ளைகளை விசாரிக்கிறவனாக இருந்தான். போவாஸ் மிகுந்த ஆஸ்திகளையுடைய பெரும் செல்வந்தன். அவனுக்கு ஏராளமான வயல்கள் இருந்தன. வயல்வெளிகளில் வேலை செய்ய ஏராளமான வேலைக்காரர்கள் இருந்தார்கள். அவன் நினைத்தால் எல்லோரையும் அதட்டி வேலை வாங்கி ஒரு ராஜாவைப் போல வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அவன் தன் வயலில் வேலை செய்யும் வேலைக்காரர்களை வந்து பார்த்துவிட்டு, கர்த்தர் உங்களோடு இருப்பாராக என்று சொல்கிறான். நம்மூர் நிலக்கிழார்களாக இருந்திருந்தால் வேலையில் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டி விரைவாக வேலை செய்யுங்கள் என்று ஆடு மாடுகளை ஏவுவது போல ஏவி இருப்பார்கள். ஆனால் போவாஸ் ஒரு தேவ மனிதன். அவன் எப்போதும் கர்த்தருடைய நினைவாக இருப்பவன் என்பது அவன் வெளிப்படுத்திய வார்த்தைகள் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அவன் வெளிப்படுத்திய வார்த்தைக்கு பிரதியுத்தரமாக கர்த்தர் உம்மை ஆசீர்வதிப்பாராக என்று வேலைக்காரர்கள் சொல்கிறார்கள். நம்மூர் வேலைக்காரர்களாக இருந்திருந்தால் இவனும் இவன் வயலும் நாசமாக போகட்டும் என்று கூட சொல்லியிருக்கலாம். இதுதான் தேவ மனிதர்களுக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். நீங்கள் எப்போதும் கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பகிர்ந்து கொண்டால் பயம் உங்களை தொற்றிக்கொள்ளாது. எப்போதும் சந்தோஷமும் சமாதானமும் நிரம்பி வழியும். எத்தருணத்திலும் இயேசுவை பிரதிபலிக்கிறவர்களாக இருப்பீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.